தன்னுடைய சோம்பலால் வறுமையில் வாடிய ஒருவன் ஒரு மகானை சந்திக்கிறான். தனது வறுமையை போக்கும்படி வேண்டினான். அவனது சோம்பலை தெரிந்து கொண்ட அந்த மகான் அவனுக்கு அதை உணர்த்த ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு மரங்கொத்தி பறவை தன் கூரிய அலகால் டொக் டொக் என்று மரத்தை கொத்தி கொண்டே அந்த மரத்தின் மேல் தாவி தாவி ஏறுகிறது. அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதன், ஏ மூடப்பறவையே, எதற்காக மரம் முழுவதையும் கொத்தி கொண்டிருக்கிறாய்? இது வீண் வேலை இல்லையா என்று கேட்கிறான். அதற்கு அந்த பறவை சொன்னது, மனிதனே, நான் என் உணவை தேடுகிறேன், தேடினால்தான் எனக்கு கிடைக்கும் என்றது. அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே தொடர்ந்து மரத்தை கொத்தி மரத்தில் ஓட்டை போட்டு அதற்குள் பதுங்கி இருந்த புழுக்களை எடுத்து உண்ண ஆரம்பிக்கிறது. தனது உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மனிதனை பார்த்து, மனிதனே, நீயும் தேடு, மரத்திலும் மண்ணிலும் நீரிலும் ஏன் எல்லா இடங்களிலும் தேடு, அப்போதுதான் உனக்கும் ஏதாவது கிடைக்கும் என்றது. ஆக கதையை சொல்லி முடித்த மகான் சொன்னார், நீயும் இந்த பரந்த உலகத்தில் தேடு, உனக்கும் ஏதாவது கிடைக்கும். சோம்பேறியாக இருந்தால் வறுமைதான் கிடைக்கும் என்றார்.